வணக்கம், இது தமிழோசை செய்திகள். தியாக தீபம் திலீபன் அவர்களின் நினைவேந்தல் நிகழ்வுகள் தமிழர் தாயகம் எங்கும் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்ற நிலையில் இன்றைய நாள் 24ஆம் தேதி திருகோணமலை சிவன் கோவில் அருகில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபன் அவர்களின் திருவுருவப் படத்தருகில் அவரின் 10ஆம் நாள் நினைவேந்தல் இன்று மரியாதையுடன் நடைபெற்றது. மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், பாதிக்கப்பட்ட சமூகத்தினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு மலர் அஞ்சலி செலுத்திய திலீபன் அவர்களின் தியாகத்தினை நினைவு கூர்ந்தனர். நிகழ்வின் போது திலீபன் அவர்கள் போராட்டத்தின் அர்த்தம், மக்களின் உரிமைக்காக அவர் செய்த தியாகம் குறித்து உரைகள் நிகழ்த்தப்பட்டன. இது தொடர்பாக AHRC நிறுவனத்தின் இணைப்பாளர் கண்டுமணி லவகுசராசா தனது கருத்தை இவ்வாறு முன்வைக்கிறார்.
1987ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 15ஆம் தேதி வடகிழக்கிலேயே பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வுகள் மற்றும் ஏனைய 5 வகையான கோரிக்கைகளை முன்வைத்து தியாக தீபம் திலீபன் அவர்கள் நல்லூர் பகுதியிலேயே உண்ணாவிரதம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். அந்த அடிப்படையில் கடந்த 1987 செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி தொடக்கம் 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் 26ஆம் தேதி வரையான 12 நாட்களும் எந்த விதமான ஆகாரங்களும் இன்றி உண்ணாவிரதம் ஒன்றினை மேற்கொண்டு இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற சொல்லி கேட்டிருந்தார். அந்த அடிப்படையிலே அந்த காலப்பகுதியில் இலங்கையில் இருந்த இந்திய இராணுவத்தினரிடம் இந்த விடயங்கள் தொடர்பான விடயங்களையும் இந்திய பாரத தேசத்துக்கிட்டையும் இந்த அகிம்சை வழியான போராட்டத்தின் ஊடாக இந்த கோரிக்கைகளை தியாக தீபம் திலீபன் அவர்கள் முன்வைத்து உண்ணாவிரதம் இருந்தார். ஆனால் 12 நாட்களும் உண்ணாவிரதம் இருந்து இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று அவர் உண்ணாவிரதம் இருந்தும், ஆனால் அந்த 12 நாட்களும் இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத ஒரு சூழ்நிலையில் 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி காலை 10:30 மணியளவில் தனது உயிரை நீத்திருந்தார். ஆகவே அவ்வாறான ஒரு தியாக தீபத்தின் இந்த நினைவு நாளின் 6வது நாள் இன்றைய தினம் திருகோணமலை மாவட்டத்திலேயே சிவங்கோவிலடி பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற அவரின் திருவுருவப் படத்துக்கு முன்பாக திருகோணமலையில் இருக்கக்கூடிய மனிதுரிமை செயற்பாட்டாளர்கள், ஏனைய பாதிக்கப்பட்டவர்கள் இந்த இடங்களிலே அவருக்கான நினைவேந்தலை செலுத்தியிருக்கிறார்கள். எதிர்வரும் 26ஆம் தேதி வரைக்கும் தியாக தீபம் திலீபன் அவர்களின் இந்த நினைவு நாள் நினைவு கூறல் நிகழ்வு இதே இடத்தில், குறிப்பாக திருகோணமலை சிவன் கோயிலுக்கு அருகாமையில் அமைக்கப்பட்டிருக்கின்ற திருவுருவப் படத்தடியில் இது தொடர்ச்சியாக இடம்பெற இருக்கிறது. ஆகவே திருகோணமலை வாழ் அனைத்து மக்களும் இந்த நினைவேந்தல் நினைவு கூறல் இந்த இடத்துக்கு வருகை தந்து தியாக தீபம் திலீபன் அவர்களின் அந்த கோரிக்கைகள் இனியாவது சர்வதேச ரீதியாக எடுத்துக்கொள்ளப்பட்டு அதுக்கான தீர்வுகள் இடம்பெற வேண்டும் என்பதற்காக அனைவரும் அணி திரள வேண்டும் என்று இந்த ஏற்பாட்டு குழு சார்பாக நாங்கள் கேட்டு நிற்கின்றோம்.
மேலும் தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வுகளில் பல இளைஞர்கள் ஆர்வமாக கலந்து நினைவேந்தல் செய்து வருவதாக எமது தமிழோசையின் திருகோணமலை மாவட்ட பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.